ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிட ஜெயமொழி Fine Tube பேசுகிறேன். ரிஷப ராசிக்கு குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும்? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே பதினாலாம் தேதி அன்று குரு பெயர்ச்சி. இது வரைக்கும் உங்க ராசியில இருந்த குரு பகவான் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல வரார். அப்ப ரெண்டாம் இடத்துல குரு வரக்குள்ள லாபம், அதாவது ரெண்டில் குருனாலே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தனப்பாவகம் வலுக்கும். தனம், குடும்பம், வாக்கு, இந்த ரெண்டாம் இடம். அப்ப ரெண்டாம் இடம் வந்து கிளீன் அண்ட் நீட்டா இருக்கும். நமக்கு வந்து டெய்லி பணம் வருது, நமக்கு வந்து ரொட்டேஷனுக்கு பணம் வருதுன்னா அது ரெண்டாம் இடம் நம்ம ஜாதகத்திலே நல்லா இருக்கணும், அப்பதான் நமக்கு பணம் வரும். அப்ப ரெண்டில் குரு கண்டிப்பா வந்து யோகத்தை வந்து கண்டிப்பா கொடுக்கக்கூடும். ரெண்டில் குரு அப்படின்னு வரக்குள்ள என்னெல்லாம் உங்களுக்கு இருக்கு? குரு பலன் கிடைச்சிரும். குரு பலன்ல நமக்கு தேவையான விஷயங்களை கொடுத்துரும். முதல்ல தொழில் வேலையில டெவலப்மெண்ட் கண்டிப்பா உண்டுங்க. இது வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களை தொழிலில் வந்து எந்த மாற்றமும் இல்லை அப்படின்னு நீங்க இருந்தீங்கன்னா, ஜென்மத்தில் இருந்த குருவை விட ரெண்டாம் இடத்துல இருக்கிற குருவா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்கம் வந்து கொடுப்பாரு. அப்போ தொழிலை வந்து புது புது விஷயங்களை நீங்கள் பண்ணுவீங்க. சின்னதாக ஒரு விஷயத்தை நீங்கள் பண்ணக்குள்ள அது பெருசாக வந்து மாறக்கூடும். தொழிலில் நல்ல டெவலப்மெண்ட்டு வரக்கூடுங்க. ஸோ சிறு தொழில் மு முதல் பெரிய தொழில் வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல டெவலப்மெண்ட் உண்டாகக்கூடும். ஸோ அதே டைமில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பணம் வர வேண்டிய இடத்துலேருந்து பணம் வரும். தொழிலில் நிச்சயமாக அந்த பணம் சார்ந்த விஷயங்களில் வெற்றிகளை வந்து கண்டிப்பாக கொடுக்கும். குரு தான் பணம் சொல்லிட்டோம். ஸோ நமக்கு பணம் நம்ம பேங்க்லேயும் சரி நம்ம பாக்கெட்லேயும் சரி கண்டிப்பாக வரக்கூடும். ரிஷப ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி நூறு சதவீதமான வெற்றியை வந்து பணம், தொழில், வேலையில ஃபர்ஸ்ட் கொடுப்பார். நமக்கு பணம் வந்தால் சந்தோஷமா இருப்போம் இல்லையா, அதை கண்டிப்பாக அவர் தான் கொடுக்க போறார். அப்போ பணம், வேலை, தொழில்களில் மாற்றத்தை கொடுக்கும். வேலையில வந்து பார்த்தீங்கன்னா புதிய வேலைக்கு முயற்சி பண்றவங்களுக்கு நிதி நிறுவனம் போன்ற விஷயங்கள்ல வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வேலை கிடைக்கும். அதே டைம்ல ஐடி சாஃப்ட்வேர்ல இருக்கிறவங்களுக்கும் வேலையில அதிரடி மாற்றம் வரக்கூடும். அதே மாதிரி உங்களுக்கு இன்கம், அதாவது மாசம் வந்து ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் இருந்துச்சுன்னா அது இன்னொரு இன்க்ரிமெண்ட் வந்து ஒரு பத்தாயிரம் ரூபாய், இருபதாயிரம், முப்பதாயிரம் அப்படி வந்து வரக்கூடும். ஸோ குரு வந்து பணம்னு நம்ம சொல்லிட்டோம். அப்போ நமக்கு பணம் கண்டிப்பாக வரக்கூடும். அடுத்ததாக காதல், கல்யாணம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா குரு ரெண்டாம் இடத்துல இருந்தால் முதல்ல வந்து உங்களுடைய வாக்கு சுத்தமாகும். அப்போ காதலில் வந்து உங்களுடைய கொடுத்த வாக்கை காதலில் காப்பாற்றணும். ஸோ கல்யாண விஷயத்தில் நடக்கும் நல்லபடியா அப்படின்னா கண்டிப்பாக ரெண்டில் குரு வரக்குள்ள உங்கள் காதலில் வந்து நல்ல க்ளீன் அண்ட் நீட்டாக ஒரு விஷயம் வந்து கிடைக்கக்கூடும். நிறைய சொதப்பல்கள் இருந்த காதல் விஷயங்களில் சட்டென்று மாறும் வானிலை போல உங்கள் காதல் வந்து மாறக்கூடும். அப்போ ரெண்டில் குரு கண்டிப்பாக காதலை காப்பாற்றுவார். அப்போ உங்கள் வாக்கை காப்பாற்றுவார்னு அர்த்தம். நீங்கள் கொடுத்த வாக்கை உங்கள் காதலன் காதலிடம் போய் கொண்டு சேர்ப்பீங்க. கண்டிப்பாக காதலில் நிறைய விஷயங்கள் சொதப்பல் சொதப்பல் இருந்தது, அது அப்படியே முற்றிலும் மாறக்கூடும். காதல் விஷயங்களில் நிச்சயம் பச்சை கொடி பறக்கக்கூடும். கல்யாண விஷயங்களை பொறுத்த வரைக்கும் இந்த குரு பகவான் ரெண்டாம் இடம் குடும்பத்தை அமைச்சு கொடுப்பார். அப்போ இது வரைக்கும் முப்பது, முப்பத்தஞ்சு, நாற்பது வயசு ஆயிடுச்சு கல்யாணம் ஆகலை சார் அப்படின்னா கண்டிப்பாக ரெண்டில் உள்ள குரு இங்கே கல்யாண வாழ்க்கையை நிச்சயம் கொடுப்பாருங்க. நிறைய பேருக்கு வயசாயிடுச்சு, எனக்கு மாப்பிள்ளை பொண்ணு எதுவுமே கிடைக்கலன்னு சொன்னவங்களுக்கெல்லாம் இப்போ இந்த ஒரு வருஷம் இந்த பன்னெண்டுலேருந்து பதினாலு மாதம் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு வந்து இந்த கல்யாண செய்திகள் வந்து நல்லாவே இருக்கக்கூடும். கல்யாணம் நிச்சயம் நடக்கும். அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா விவசாயம் செய்யக்கூடியவர்களுக்கு அந்த வேலை தொழில்களில் விவசாயம் முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, ரெண்டில் குரு வர்றக்குள்ள உங்களுக்கு நிறைய வந்து நன்மைகள் வந்து செய்யக்கூடும். அதில் முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா அறுவடை செய்யக்கூடிய மக்கள்கள், அப்போ வந்து அவங்களுக்கு வந்து நிச்சயமாக இன்கம் வந்து அதிகமாக வரக்கூடும். ஸோ விவசாயத்தில் முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா கரும்பு சம்மந்தப்பட்டதெல்லாம் குரு பகவான் தான். கரும்பு தொழிலாளி, வேர்க்கடலை வியாபாரம், அரிசி, இது எல்லாமே வந்து கொள்முதல் வந்து அதிகமாக சீராகக்கூடும். ஸோ விவசாய மக்களுக்கு வந்து இந்த வருஷம் மழையும் நல்லாவே வரக்கூடும். அப்போ உங்களுக்கு வந்து மிதுன வீட்டில் வந்து குரு போனால், அதாவது உங்கள் உங்கள் ராசி ரெண்டில், அப்போ கண்டிப்பாக மழை பெய்யக்கூடும். நல்லாவே உங்களுடைய வெற்றிகள் வந்து கண்டிப்பாக இந்த விவசாய மக்களுக்கு வரக்கூடும். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ரெண்டில் குரு பகவான் போகல அவர் என்ன பண்ணுவார்னா அவருடைய பார்வையெல்லாம் பாருங்க, ரெண்டாம் அவருடைய பார்வை வந்து உங்களுடைய ராசியிலேருந்து அந்த ரெண்டாம் இடத்துலேருந்து அஞ்சு ஏழு ஒம்பது இப்போ இந்த இடத்தெல்லாம் பார்ப்பார். அப்போ பார்க்கக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தையும் பார்ப்பார். உங்கள் ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா எட்டாம் இடத்தை பார்ப்பார். ராசிக்கு எட்டாம் இடத்தை பார்க்கக்குள்ள தனுர் வீடு உங்களுடைய எட்டாம் இடம். அப்போ எட்டாம் இடத்தை பார்க்கக்குள்ள என்ன பண்ணுவார்னா எட்டாம் இடம் தான் வெளிநாட்டுக்கு பறந்து செல்வது, அதாவது மறைந்து வாழ்வது. அப்போ வெளிநாட்டுக்கு வேலைக்கு ட்ரை பண்ணுறவங்க வேலை கிடைக்கும். வெளிநாட்டில் உள்ளவங்க தொழில் டெவலப்மெண்ட் வரக்கூடும். அதே டைமில் வெளிநாட்டில் லாட்ரி இந்த மாதிரி ட்ரை பண்ணுறவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ரெண்டு மடங்கு பணத்தை வந்து குரு பகவான் கொடுப்பாரு நம்ம எடுத்துக்கிட்டோம். அதுக்கு அடுத்ததாக படிப்பு, அடிப்படை கல்வி வந்து ரெண்டாம் இடம் தாங்க. அப்போ கல்வியில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சிறந்த மாணவர் என்ற பாராட்டு வந்து பெறுவீங்க. அப்போ நீட் எக்ஸாம் எழுதுறவங்க, இன்ஜினியரிங் ட்ரை பண்ணுறவங்க, கலை கல்லூரி அந்த மாதிரி விஷயங்கள் ட்ரை பண்ணுறவங்க எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மா இந்த வருடம் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக உங்களுக்கு மே மாதத்துலேருந்தே பாருங்கள், இந்த டென்த்து லெவன்த்து டுவெல்த்து முடித்தவங்களுக்குலாம் படிப்பில் அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு குரு பகவான் நல்லா உதவி பண்ணுவார். அப்போ ஆகஸ்ட் மாதத்துக்குள்ளேயே உங்களுக்கு நல்ல தீர்வு வந்து வந்துடும். படிப்பில் சிறந்த மாணவர் என்ற பேர் வரும். அதுக்கப்புறம் வீடு வாகனம் பொறுத்தவரையில் ரெண்டில் குரு வரக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா மேக்சிமம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேவைகளை பூர்த்தி செய்வார். இப்போ ரெண்டில் குரு வரக்குள்ள என்ன பண்ணுவீங்க? பணம் வரும். பணம் வந்தால் நம்ம இடம் வாங்குவோம், இடம் வாங்கினா வீடு கட்டுவோம் அப்படின்றத வந்து குரு கொடுப்பார். கண்டிப்பாக ரிஷபராசிக்கு ரெண்டில் குரு தனகுரு கண்டிப்பாக வீடு வாகனத்தை அமைச்சு கொடுப்பார். வாகன மாற்றங்களை வந்து வாகனத்தை வச்சு பிஸ்னஸும் பண்ணலாம். இப்போ ரெண்டில் குருவுக்குள்ள பணம் உங்களுக்கு டெய்லி பணம் இல்லையா? அப்போ நீங்கள் வாகனம்லாம் வச்சு தொழில் பண்ணுறவங்களா இருந்தீங்கன்னா இந்த லாரி ஓட்டுறவங்க, கார் ஓட்டுறவங்க, டாக்ஸி இந்த மாதிரி ஆட்டோ ஓட்டுறவங்க அவங்க எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரேபிடோலாம் சொல்கிறாங்க இல்லையா, பைக் வச்சு சம்பாதிக்கிறாங்க. அந்த மாதிரி எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டில் குரு வரக்குள்ள பணம் வரக்கூடும். ஸோ வாகனம் மாற்றம் நிச்சயம் உண்டாகும். உடல்நிலை பாதிப்பை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் ரெண்டில் இருக்குள்ள உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தை பார்க்க போறார். ருணரோக சத்ரு, கடன் பிரச்சனை இருந்தால் அது தீரக்கூடும். அதே டைம்ல உடல்நிலையில ரொம்ப மந்த நிலையில உடல்நிலை பாதிப்பு அடைஞ்சிச்சு இல்லையா, அதெல்லாமே இப்போ வந்து சரியாகக்கூடும். ஸோ உடல்நிலை பொறுத்த வரைக்கும் மத்தியம வயதில் உள்ளவர்களுக்கு எந்தவித பிரச்சனைகளும் வரவே வராதுங்க. ஸோ கண்டிப்பாக நல்லாவே இருக்கக்கூடும். குரு பகவான் ரெண்டில் வரக்குள்ள நல்லா இருக்கும். குழந்தை பாக்கியத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டில் குரு, அப்போ குடும்பத்துல புது வரவு வரக்கூடும், நல்ல வரவு, உறவு அப்படி சொல்லுவோம் இல்லையா? அப்போ ரெண்டாம் இடம் தான் உறவு வரவு. அப்போ கண்டிப்பாக இந்த இடத்துல உங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுப்பாரு. இப்போ ரிஷப ராசிக்கு இந்த ரெண்டில் குரு கண்டிப்பாக நன்மையை வந்து தருவார். இப்போ இதுல வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திகை நட்சத்திரம், ரோகிணி, மற்றும் மிருகசிரிஷம். இப்போ இவங்களுக்கெல்லாம் வந்து பாருங்க, நிச்சயமாக நடக்கூடிய தசா புத்திகள்லாம் கனெக்டிங்கில் குரு வந்துட்டாருன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் இந்த இதை வந்து நம்ம எதிர்பார்க்கலாம். நூறு சதவீதம். இப்போ வந்து நீங்கள் நூறு சதவீதம் இந்த ரிஷப ராசிக்கு நல்லாவே இருக்கும் அப்படின்றத நம்ம எடுத்துக்கலாம். இப்போ தனம் பணம் வந்தே தீருங்க, அதை மாற்றவே முடியாது. வணங்கக்கூடிய தெய்வங்களே வந்து பார்த்தீங்கன்னா சிவ வழிபாடு பண்ணுங்க, ரோகிணி கிருஷ்ணர் வழிபாடுங்க. ஸோ மிருகசிரிஷம் வந்து பார்த்தீங்கன்னா சந்திர பகவான் வழிபாடு அதிகமாக பண்ணுங்க. ஸோ ரிஷபராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த தெய்வங்கள்லாம் நல்லாவே உங்களுக்கு வேலை செய்யும். ஸோ நல்லதே நடக்கும் உங்களுக்கு. அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா நான்
இப்போ இவங்க முக்கியமான நாலு பாயிண்ட்.
இப்போ ரிஷபராசிக்கு முக்கியமான நாலு பாயிண்ட் இந்த குரு பயிற்சியில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நாலு விஷயங்கள் அப்படின்றது நல்ல விஷயங்களை பொறுத்த வரைக்கும் பணம் கண்டிப்பாக வரும். அப்போ பணம் வரக்குள்ள இன்வெஸ்ட்மெண்ட்டு நீங்கள் வந்து கரெக்டான விஷயத்தில் வந்து பண்ணுங்கள். இப்போ ட்ரேடிங் பண்ணலாம், தங்க நகை சே சேகரிக்கலாம். இப்போ நகை ரேட் ரொம்ப ரே ரேட் அதிகமாகுது. பெண்களுக்கு வந்து தேவையான அந்த தங்கத்தை ஒரு கிராம் ரெண்டு கிராம் மூணு கிராம் அப்படி சேர்த்துட்டே வரக்குள்ள பணம் கண்டிப்பாக இந்த இடத்துல ரெண்டுக்கு மூணு மடங்கு உயரக்கூடும். அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா கவனம் எதில் வேணும் அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டில் குரு வரக்குள்ள இந்த கணவன் மனைவி அவங்க கிட்ட இந்த வாய் வார்த்தை பேச்சு இருக்கு இல்லையா, பேச்சில் கவனம் நிதானம் வேணும். ஏன்னா அங்கே தான் ரெண்டில் வரக்குள்ள ஒருத்தர் வந்து வேற மாதிரி பேசுவாங்க, அதை இன்னொருத்தவங்க வேற மாதிரி புரிஞ்சுப்பாங்க. அப்போ அந்த இடத்துல கொஞ்சம் கவனமாக இருக்கணும், கணவன் மனைவி கவனமாக இருக்கணும். அதற்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா நிச்சயமாகவே ம மற்றபடி உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டம் நிச்சயம் உண்டுங்க. அதிர்ஷ்டத்தில் எந்த வித மாற்றமும் கிடையாது. அதிர்ஷ்டத்தில் நூறு சதவீதம் உங்களுக்கு வந்து கொடுக்கக்கூடும். ஸோ இந்த குரு பயிற்சியானது வந்து நல்லதே நடக்கும். அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பேச்சில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்தாலே போதும். பேச்சை வச்சு தான் உங்களுக்கு வந்து தொழில் வரக்கூடும். ஆனால் பேச்சில் வந்து நிதானம் இருந்தால் பொறுமையும் நிதானமும் நிச்சயம் அவசியம் தேவைப்படக்கூடும். குரு பகவான் வழிபாடு பண்ணுங்க. குருபியோ நமக. ஹரி ஓம். எல்லாம் மலரும் எல்லாத்தையும் கொடுப்பார். வெற்றி பெற வாழ்த்து. நன்றி, வணக்கம்.